அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவசரம் காட்டப்படாத பிரார்த்தனை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் பிரார்த்தனை செய்தேன், ஆனால் என் பிரார்த்தனை ஏற்கப்படவில்லை என்று கூறி, நீங்கள் அவசரப்படாத வரையில் உங்கள் பிரார்த்தனை ஏற்கப்படும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6340 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்மில் சிலர் சில வினாடிகள் மாத்திரம் பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கவில்லை என்று சொல்வது உண்டு. சரி, அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய பிரார்த்தனை அமைந்ததா என்றெல்லாம் அவர்கள் சிந்திப்பதில்லை. பிரார்த்திப்பது தேட்டங்களை அடைந்து கொள்வதற்காக உள்ளானது. எந்த ஒரு தேவையையும் அதனை அடைந்து கொள்ள அவசியமான சில விஷயங்களோடு முயற்சிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு தடையாக உள்ள எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த உலகம், மறு உலகம் இவைகள் சார்ந்த நலன்களுக்கான பயனுள்ள ஒரு வழி பிரார்த்தனை. அதில் ஈடுபடுபவருடைய உறுதி, நம்பிக்கை அது நம்மை படைத்த இரட்சகனிடம் அங்கீகரிக்கப்பட தடையேதும் இல்லாமை, இவைகளோடு காரியம் கைகூடி வருகிறது. பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்கள் தடையாக அமைந்து விடுவதுண்டு. அவசரப்படுவது ஆபத்தையே தேடி தந்துவிடும். அவசரம் சகல காரியங்களிலேயும் ஏற்படுகின்ற ஒன்று. அவசரமின்மையும் அடக்கமும் நற்பயனை நிச்சயம் தரும். இதற்கு ஒரு உதாரணத்தை மேன்மக்கள் குறிப்பிடுவார்கள். பிரார்த்தனையை கேட்டுவிட்டு அதற்கு சீக்கிரம் விடையை எதிர்பார்ப்பவன் ஒரு வித்தொன்றை நட்டியவனை போல. அவன் அந்த வித்திற்கு நீர் பாய்ச்சி கொண்டே இருந்துவிட்டு சீக்கிரம் அந்த விதை முளைத்து காய்த்து கனிந்து பயனளிக்கவில்லை என்று நீர் பாய்ச்சுவதையும், அந்த கன்றை வளர்த்தெடுப்பதையும் விட்டுவிட்டான். அவ்வாறே பிரார்த்தனை, அதை பிரார்த்தித்ததற்கு பின்பும் அதற்கு விடை காணவில்லையே என்பதற்காக பிரார்த்திப்பதையே விட்டவனுடைய நிலையும் ஒன்று என்று குறிப்பிட்டார்கள். ஒருவர் பாவச் செயல் அல்லது இரத்தபந்த உறவுகளை முறிக்காத எந்த ஒரு பிரார்த்தனையையும் நம்மை படைத்த இரட்சகனிடத்திலே பிரார்த்தித்தால் அதற்கு நம்மை படைத்த இரட்சகன் மூன்றில் ஏதேனும் ஒரு விதத்திலே அதற்கு பதிலளிக்கிறான். ஒன்று, அவர் எதை பிரார்த்தித்தாரோ அதை கொடுத்து விடுகிறான். இரண்டாவதாக, அவருடைய அந்த பிரார்த்தனைக்காக வேண்டி செலவிட்ட நேரங்கள், அதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள், இவைகளுக்கு மறு உலகத்திலே மறுமையிலே நன்மையை வழங்குகிறான். மூன்றாவதாக, பிரார்த்தனையின் அளவு அவனுக்கு ஏற்படுகின்ற தீங்குகளை தடுத்து விடுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட போது ஒரு தோழர், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாங்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்ய போகின்றோம் என்றார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நம்மை படைத்த இரட்சகனும் மிக அதிகமாக்குவான் என்று பதிலளித்தார்கள். இப்படியும் பிரார்த்தனையினுடைய விளைவாக ஒரு அடியாருக்கு கிடைக்கப்பெறுகின்ற நற்பயன்களையும் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே எந்த ஒரு தேவையை நம்மை படைத்த இரட்சகரிடத்திலே கேட்டாலும் அது உடனே கிடைக்க வேண்டும், உடனே நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அவசரம் காணப்படக்கூடாது. எந்த நேரத்திலே அது நமக்கு நிறைவேற்றப்பட்டால் நன்மையாக இருக்கும் என்பதை நம்மை படைத்த இரட்சகன் அறிந்து வைத்திருக்கிறான். எனவே அதற்குரிய தருணத்திலே நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பான் என்று உளப்பூர்வமாக நம்ப வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.